இன்றைக்கி நான் யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஆர்சி ஸ்கூலில் பணியாற்றிய தலைமை ஆசிரியராக இருந்த, அறிவியல் பாடாசிரியராக இருந்த எலிசபெத் அம்மா அவர்களை பற்றி தாங்க பேச போகிறேன். ஒருத்தங்களுடைய புகழை வந்து நம்ம எங்கே வேணாலும் சொல்லலாங்க. ஆனால் அவங்களுடைய குறைகளை அவங்கள்ட்ட மட்டும்தான் சொல்லணும். இன்றைக்கி அவங்கள சிறப்பு, அவங்களுடைய செயல்பாடை பற்றி பேசுகிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. ஏன்னா எலிசபெத் அம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தாவே அந்த கம்பீரமான அந்த நடை, அந்த பேச்சு, அந்த தைரியம் தாங்க என் கண் முன்னாடி வருது. ஏன்னா நான் பார்த்து அவங்கள வியந்திருக்கிறேன். ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற, ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நான் பழகிக்கிட்டேங்க. அவர் ஆசிரியராக வந்தோம் அப்படின்னா இவங்கள மாதிரி நம்ம வரணும், டிசிப்ளினாக இருக்கணும். பள்ளி முழுவதும் பார்த்தீங்கன்னா அத்துணை பேரையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சு செயல்படக்கூடியவங்க, அத்துணை ஆசிரியர்களையும் சரிவிதமாக நடத்தக்கூடியவங்க, மாணவர்கள் நலன் மீது அக்கறை கொண்டு செயல்பட்டவங்க. பாடம் சொல்லித்தரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் பாடத்தை எளிமையாக புரியும் வண்ணத்தில் சொல்லி தருவாங்க. நான் சுமாராக தான் படிப்பேன். என்னையெல்லாம் பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு சொல்லி கொடுப்பாங்க, படிக்க வைப்பாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆசிரியருங்க. எங்கு பார்த்தாலும் கரெக்டாக ஞாபகம் வச்சு நம்ம பேரை சொல்லி கேட்கக்கூடியவங்க. ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் அவங்கள பார்த்து பேசும்போது, நீ உச்சனம்பட்டி ஆனந்தராஜ் தானே, என்ன பண்ணுற, எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி நலம் விசாரித்தாங்க. அம்மா நானும் இப்போ தமிழ் ஆசிரியராக பணியாற்றுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க முகத்தில் ஒரு பூரிப்பு, ஒரு புன்னகை, சந்தோஷம் அதை பார்க்க முடிஞ்சுச்சு. தாங்கிட்ட படித்த பையன் இன்னைக்கு ஒரு ஆசிரியராக இருக்கிறாங்களே அப்படிங்கிறது அந்த சந்தோஷத்தை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லை, உன் கூட வருவானே உன் ஃப்ரெண்டு கார்த்தியன், அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்டவங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் கூட சில பேர் பேரை மறந்துடுறோம். நானே மறந்துடுறேன். ஆனால் கிட்டத்தட்ட இன்றைக்கி நான் டென்த்து முடித்து இருபது ஆண்டு காலமாக ஆகுது. ஆனாலும் இன்னும் என்னுடைய பேரை நினைவில் வைத்து கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய நினைவாற்றல், அவங்களுடைய திறனை பார்க்க தாங்கிட்ட படித்த மாணவர்களை எந்த அளவுக்கு இன்னும் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுதுங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆசிரியர். அவங்கள்ட்ட இருந்து நிறையா விஷயங்களை நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அந்த ஆசையை மேலும் மேலும் கூர்மைப்படுத்தினதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்பேற்பட்ட ஆசிரியர்கள் தாங்க மேலும் மேலும் கூர்மையாக்குனது. இன்னைக்கு எலிசபெத் அம்மா அவர்களை நான் பேசினதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தருணத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்கிறேங்க. வாழ்க வளர்க வளமுடன்.